அவர்களையும் மேலூர் நபீல் அவர்களையும் விழா குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகிறார்கள். Okay, time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் இளங்குடி சரவணவேல் அவரது காலை.
அந்த காலையை எதிர்கொள்வதற்காக வடமாத்தூர் வினோத் சார்பாக
அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் கௌரி மகாராஜா துணையுடன் படமாத்தூர் வழக்கறிஞர் வினோத் சார்பாக மதுரை மாவட்டம் தத்தநேரி ஏழு படை வீரர்கள் நினைவாக வாடிப்பட்டி பில்லா விசுவாசிகள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டிகளை பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா, சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா,
அறிவு மிக்க நண்பர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா, கருமை நிற நாயகனா?
கட்டுடல் மேனியா. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாடு கண்ணார் இருப்பு எஸ் மோகன் அவர்கள் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்ட அஞ்சூர் நாடு கண்ணாரிருப்பு எஸ் மோகன் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள் வீரர்களை.
அஞ்சூர் நாடு ஏனாதி நாடக கலையின் மிருதங்க சக்கரவர்த்தி அன்பு சகோதரர் என் ஆர் சின்ன ஜெயராஜ் அவர்கள் விழா குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்று அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடு களத்தை அலங்கரிப்பதற்காக
காலவனேந்தல் ஜி எம் காமேஷ் அவர்களது காலையை வாடி வாசல் கொண்டு வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
அந்த காலையில் எதிர்கொள்வதற்காக சக்கந்தி கண்ணன் பயமறியா தம்பிகள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் வந்திருக்க வீரபாண்டி நவநீதன் சேர்வு நினைவுகள் தங்களுக்கான வண்டி வாடகை வந்து பெற்று செல்லுங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம். சிவகங்கை மாவட்டம் என்றாலே கம்பர் புகழ்பாடி கன்னி தமிழ் வளர்த்த சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திட இளங்குடி சரவணவேல் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
ஒரு சப்ஸ்டியூட் ஆரம்பம் பண்ணக்கூடாது, கவனமா இருங்க. சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை இளங்குடி சரவண வேல் அவரது காலை. அந்த காலையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் சிவகங்கை மாவட்டம் கௌரி மகாராஜா துணையுடன் படமாத்தூர் வழக்கறிஞர் வினோத் சார்பாக மதுரை மாவட்டம் தத்தநேரி மதுரை மாவட்டம் தத்தநேரி ஏழு படை வீரர்கள் நினைவாக வாடிப்பட்டி பில்லா விசுவாசிகள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா?
ஒரு காலையா? இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு அழைப்பதில் ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள மதுரை மாவட்டம் கருப்பாயூர் ஐயமாண்டி வாண்டிச்சாமி வீரர்களும் அணியின் ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் முனியசாமி அவர்கள் விழா குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து போயிட்டன.
இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார்?
வெல்ல போவதியா?
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா?
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு.
கருப்பாயூரை சேர்ந்த ஐயமாண்டி பாண்டிசாமி குழு வீரர்களை அன்போடு வரவேற்று பொன்னாடு போட்டு போலாரம் சுட்டப்படுகின்றது.
மாட்டின் உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். அப்போ வீரர்கள் இண்டிவிஜுவலா உட்காரக்கூடாது, கவனமா உட்காருங்க. மாடு விரட்டி வந்து உட்காரதுக்கு இண்டிவிஜுவலா உட்காரதுக்கு வித்தியாசம் இருக்கு, கவனமா இருங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவதியா?
காலையின் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வீரர்கள் நிதானமாக
காயம் காயம் பட்டா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்க, கவனம் விளையாடுங்க. காயம் பட்டா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கங்க.
வீரர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், நிதானமாக ஆடுங்க, கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
மதுரை மாவட்டம் கல்புளிச்சாம்பட்டி விழா குழுவினை விழா குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
தம்பி சப்ஸ்டியூட் சொல்லிட்டு வரங்கப்பா, சொல்லிட்டு வரங்க, கையை காமிச்சிட்டு வரங்க.
கல்புளிச்சாம்பட்டி விழா குழுவின் சார்பாக சிவகங்கை மாவட்டம் டி புதூர் டிஃபெண்டர் ஸ்ரீதர் அவர்களுக்கு விழா கல்புளிச்சாம்பட்டி விழா குழுவினர் சார்பாக மாலை அணிவித்து மரியாதை செய்கின்றார் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
ஆனா இந்த ஸ்டேஜ் முன்னாடி இருக்க அப்படியே ஓரமா வர சொல்லிங்கன்னா உண்மையிலே மாடு தெரியல. அண்ணே ஸ்டேஜ் முன்னாடி ஓரமா வந்திருக்கே, மாடு தெரிய மாட்டது. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சீட்டி அடிங்க, கை தட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வடமாத்தூர் வழக்கறிஞர் வினோத் மற்றும் அஞ்சூர் நாடு கேலி மாடுபிடி வீரர் அஜய் சார்பாக நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
மேலும் இந்த மாட்டின் சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாடு கண்ணாரிருப்பு எஸ் மோகன் அவர்கள் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை. வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சீட்டி அடிங்க, கை தட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
இதற்கு அடுத்தபடியாக காத்தவனேந்தல் ஜி எம் காமேஷ் அவர்கள் காலை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தவணை சிறப்பு பரிசில் பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு வெல்வதற்கு சிறப்பான காளையா சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் இளங்குடியை சேர்ந்த சரவணவேல் அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களா? மதுரை மாவட்டம் வாடிப்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா?
அருமையான காலை பொழுதே கண்கொள்ளா காட்சியாக கண்களுக்கு விருது பறிக்கும் விதமாக விளையாடிக் கொண்டிருக்கக்கூடிய காலை சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் இளங்குடியை சேர்ந்த சரவணவேல் அவர்களது காலை. மாடுபிடி வீரர்கள் தங்களுடைய வருகை பதிவு செய்யுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். மாடுபிடி வீரர்கள் தங்களுக்கான வருகை பதிவு செய்யுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். தற்சமயம் ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கக்கூடிய காலை சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் இளங்குடியை சேர்ந்த சரவணவேல் அவர்களது காலை. அந்த காலையை பொறுத்து பரிசை வெல்வோம் வென்று செல்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வழக்கறிஞர் பரமாத்தூர் வழக்கறிஞர் வினோத் கௌரி சார்பாக மதுரை மாவட்டம் தத்தநேரி எழுபடை வீரர் நினைவாக வாடிப்பட்டி விழா குரூப் வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். பரிசுத்தை வெல்வதற்கு சிறப்பான காளையா
சிறப்பு மிக்க வீரர்களா?
காளையா பல்வேறு வடமாடு மஞ்சள் நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு பல்வேறு பரிசுகளை தட்டி சென்று கொண்டிருக்கக்கூடிய இளங்குடியை சேர்ந்த சரவணவேல் அவர்களது காலை.
காளையர்களா?
இதற்கு அடுத்தபடியாக காத்தவனேந்தல் ஜி எம் காமேஷ் அவர்களது காலையை வாடி வாசல் கொண்டு வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். அந்த காலை இறக்குவதற்கு சக்கந்தி பயமறியா கண்ணன் குழு வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். பரிசு தொகை வெல்வதற்கு நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. சிவகங்கை மாவட்டம் திருப்பூர் ஒன்றியம் அஞ்சூர் நாட்டின் தாய் கிராமம் ஏனாதி ஸ்ரீ தன்னாயிரமூர்த்தி அழகு சொக்கன் துணையோடு ஸ்ரீ பெரியநாயம்மன் முளைப்பாரி உற்சவராய் முன்னிட்டு நடந்து கொண்டிருக்கின்ற இரண்டாம் ஆண்டு மாபெரும் வடமாடு திருவிழாவில் தற்சமயம் மிக துடிப்புடன் விளையாடிக் கொண்டிருக்கக்கூடிய காலை சிவகங்கை மாவட்டம் காவல் ஒன்றியம் இளங்குடியைச் சேர்ந்த சரவணவேல் அவர்களது காலை. அந்த காலையை பிடித்து பரிசை வெல்வோம் வேண்டு செல்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வாட்டி வாடிப்பட்டி பில்லா குரூப்ஸ் வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள்.
சீட்டியடிகள் கைதட்டுகள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
இந்த மாற்றுக்கு சிறப்பு பரிசாக அஞ்சூர் நாட்டை சேர்ந்த சொன்னாயிரம் கண்ணாயிருப்பு எஸ் மோகன் சார்பாக இருநூத்தி ஒன்று, படமாத்தூர் வழக்கறிஞர் வினோத் மற்றும் அஞ்சூர் நாடு தோழி மாடுபிடி வீரர் அஜய் சார்பாக ரூபாய் நூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
அதனை சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வீரர்களே, மாட்டின் உரிமையாளர்களே, காலை களம் இறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவேறிவிட்டது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
நேரங்கள் நெருங்கி போயிட்டன, காலங்கள் கடந்து போயிட்டன.
பரிசத்தை வெல்வதற்கு காலை உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
அடங்க மறுக்கின்ற ஒற்றை காளையா?
அடக்க துடிக்கின்ற ஒன்பது கல்லூரி மாணவர்களா?
காளையும் சிறப்பான காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சென்றடமெல்லாம் சிறப்பு பேரை தட்டி சென்று கொண்டிருக்கக்கூடிய இளங்குடிக்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாவட்டம் வாடிப்பட்டி பெல்லா விசுவாசிகளுக்கு பெருமை சேர்த்திடவா?
பரிசத்தை வெல்வதற்கு உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், கைதட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், ஆரவாரம் செய்யுங்கள்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
வெல்வது காளையா?
ஒன்பது ஒரு ஒன்பது வீரர்களா? சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலைக்கும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இதற்கு அடுத்தபடியாக அத்தவனேந்தல் ஜி எம் காமேஷ் அவர்களது காளையை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்கின்றார்.
சீட்டியடிகள் கைதட்டுகள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. உங்களது கரகோசை வீரர்களை ஊக்கம் மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட தற்சமயத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்ட மண்ணில் மைந்தர் இளங்குடி சரவண அவரது காலை. அந்த காலை அடங்கிய
நம்பர் அஞ்சு வெளியே வாப்பா, அஞ்சு ஒரு நிமிஷம் வாப்பா. நம்பர் அஞ்சு
அணியில் விளையாடக்கூடிய நம்பர் அஞ்சு ஒரு நிமிஷம் விழாமலுக்கு வந்துட்டு போங்க.
வெளியே வா, நீ மட்டும் வா. மத்த எல்லாரும் வருங்க, அஞ்சாம் நம்பர் மட்டும் வாப்பா.
சீட்டியடிகள் கைதட்டுகள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. நேரங்கள் நெருங்கி கொண்டே இருக்கின்றது, காலங்கள் கடந்து கொண்டே இருக்கின்றது. பரிசு தொகையும் சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலைக்கும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். வீராதி வீரனை வெல்ல வென்றெடுப்போம் வரலாற்றில் பேர் சொல்ல என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்ட பாடிப்பட்டி பில்லா விசுவாசி நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டிகளை பரிசு தொகையை பெறுவதற்கு காலைக்கும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் தீர்க்க சொல்லி சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் புகழ் தீராது என்பதற்கு இணங்க ஏனாதிதான் எங்க ஊரு. அந்த கண்ணாயுதமூர்த்தி அருளால் ஆடுது பாரு திரு தேரு, அதை கண்டு அசந்து போய் நிற்கிது பாரு பக்க ஊரு. திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காளையா, திறன் கொண்ட ஒன்பது வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையை சிறப்பு பரிசை பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா பலவிழி நோட்டமா, கொம்பால் விரட்டுகின்ற காளையா, அதை வம்புக்கு இழுக்க தொடுகின்ற வீரர்களா?
காவல்துறை அதிகாரிகளை விழா கமிட்டியின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கின்றார்.
சீட்டடிகள் கைதட்டிகள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. உங்களது கரபோசை வீரர்களை ஊக்க மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிவகங்கை மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறப்பான காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். பள்ளி வழியாக கல்வி வளர்கிறது, டெல்லி வழியாக ஆங்கிலம் வளர்கிறது, கோயில் வழியாக சமஸ்கிருதம் வளர்கிறது,
தம்பி அஞ்சாம் நம்பர் வெளியே வந்துருப்பா. அஞ்சாம் நம்பர் வெளியே வந்துரு.
இசை வழியாக தெலுங்கு மற்றும் கன்னடம் வளர்கிறது. நாம் எல்லாம் தமிழர்கள் தானே. தமிழன் வழியாக வளர்க்க போகின்றோம்.
அஞ்சாம் நம்பர் வெளியே வந்துருப்பா.
வீட்டுக்கு ஒரு ஆண் பிள்ளை இருந்தாலும் வீதியில் கூட விளையாட அனுமதிக்க மாட்டார்கள் பெற்றோர்கள். பெற்றோர்கள் உண்மையை மறைத்து சக நண்பர்களோடு கை கை கோர்த்து பழக்கு வடங்கள் பயின்று காயங்கள் பல பட்டாலும் களத்தில் எந்த நிலை வந்தாலும் மரணமே எங்களை கண்டு மண்டியிட வேண்டும் என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சிறப்பான காளையா, அருமையான காலை பொழுதே கண்கொள்ளா காட்சியாக கண்களுக்கு விருந்து பிடிக்கும் விதமாக விளையாடிக் கொண்டிருக்கக்கூடிய காலை சிவகங்கை மாவட்டம் காவல் ஒன்றியம் இளங்குடியைச் சேர்ந்த சரவணவேல் அவர்களது காலை.
சிறப்பு மிக்க வீரர்களா, அந்த காலை அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்ட
வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடங்கள். கடைசி ஐந்து நிமிடங்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசில் பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
காவல்துறை அதிகாரிகள் அன்போடு வரவேற்று பொன்னாடை போட்டி மரியாதை செய்யப்படுகிறது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
காவல்துறை அதிகாரி விழாமடைக்கு வருகை தருமாறு உங்கள் அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் இளங்குடியை சேர்ந்த சரவணவேல் அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாவட்ட வாடிப்பட்டி பிள்ளா விசுவாசிகளுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறப்பான காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது
அப்ப
கீழே உட்காருங்க.
அப்ப அஞ்சா நம்பர் உட்கார்ந்துருங்க, கவனமாக. லாஸ்ட் ஃபார் ஃபோர் மினிட்ஸ், கடைசி நான்கே நிமிடம்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி நான்கே நிமிடங்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுத்தை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
காவல்துறை அதிகாரிகளை அன்போடு வரவேற்று பொன்னாடை போட்டி புகழாரம் சூட்டப்படுகிறது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு அனுமதியோடு பாதுகாப்பு பணி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற காவல்துறை சார்ந்த அன்பு அதிகாரிகளுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி.
தம்பி கொஞ்சம் நிதானமா விளையாடுங்க. பரிசுத்தை வெல்வதற்கு நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சிறப்பான காலையா?
சிறப்பு மிக்க வீரர்களா?
சிவகங்கை மாவட்டம் இளங்குடிக்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாவட்டம் வாடிப்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை சீமை திருப்புவனம் ஒன்றியம் அஞ்சூர் நாட்டின் தாய் கிராமம் ஏனாதி ஸ்ரீ கண்ணாயிரமூர்த்தி அலை சொக்கன் துணையோடு ஸ்ரீ பெரியநாயகம்மன் முளைப்பாரி உற்சவ முன்னின்று இரண்டாம் ஆண்டு நடந்து கொண்டிருக்கின்ற இந்த மாபெரும் வடமாடு திருவிழா.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி மூன்றே நிமிடம். லாஸ்ட் ஃபார் த்ரீ மினிட்ஸ், கடைசி மூன்றே நிமிடம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சிறப்பான காலை உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்புமிக்க மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலைனா இது இல்லையா காலை?
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டம்,
மாலை நேர பொழுதினிலே மனதிற்கு இனிமையான ஆட்டா.
அதுதான் வடமஞ்சுரட்டு என்ற ஒரே நோக்கத்தோடு
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் இளங்குடியைச் சேர்ந்த சரவணவேல் அவர்களது சிறப்பான காலை.
அந்த காலையை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் வாடிப்பட்டி பில்லா குரூப்ஸ் வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டிகளை பரிசு தொகை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசுகள் பெறுவதற்கு வீரர்களே தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி இரண்டே நிமிடம்.
வெல்வது யார்?
கடைசி இரண்டே நிமிடம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார்?
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டம் இளங்குடிக்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாநகர் வாடிப்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா?
பல்வேறு வடநாடு மஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிகளே கலந்து கொண்டு
பல்வேறு பரிசுகளை தட்டி சென்ற
இளங்குடியை சேர்ந்த சரவணவேல் அவர்களது காளையா?
அந்த காலையில் அடங்கிய வீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்ட வாடிப்பட்டி பில்லா விசுவாசிகள் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், கைதட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், ஆரவாரம் செய்யுங்கள்.
வீரர்கள் உற்சாகப்படுத்தின உற்சாகப்படுத்தின நேரங்கள் நெருங்கி விட்டன.
உங்களது கர ஓசை,
வீரர்களின் ஊக்க மருந்து
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம்
கடைசி ஒரே நிமிடம். லாஸ்ட் ஃபார் ஒன் மினிட். கடைசி ஒரே நிமிடம்.
வெல்வது காளையா இளங்குடிக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆறு ஏர்களா வாடி பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டம் காவல் ஒன்றியம் இளங்குடியை சேர்ந்த சரவண வேலுக்கு பெருமை சேர்த்திடவா?
காயம்பட்ட மதுரை மாவட்டம் வாடிப்பட்டி பில்லா விசுவாசிகளுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. காலையின் சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காலையா சிறப்பு மிக்க வீரர்களா?
சிவகங்கை மாவட்டம் காவல் ஒன்றியம் இளங்குடி சரவண வேல் அவர்களது காலை வெற்றி பெற்று அறிவிக்கப்படுகிறது.